எட்டாவது விடயமாக, கணவன் மீண்டும் உடலுறவு கொள்வதற்கு நாடினால், ஒரு முறை உடலுறவு கொண்டு விட்டு இரண்டாம் முறையும் உடலுறவு கொள்வதற்கு நாடினால் அந்த நேரத்தில் அவன் உது செய்து கொள்ள வேண்டும். உது செய்து உது செய்து கொள்ள வேண்டும். உது செய்தால் அவன் அவர் இருவருக்கும் அவனுக்கு மிக உற்சாகத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். முஸ்லிம், அபூதாவூத் போன்ற கிரந்தங்களிலே நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் இவ்வாறு அமைந்திருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், இதா அத்தா அஹதுக்கும் அஹ்லஹு சும்மா அராதா யஊத ஃபல்யதவல்லா பைனஹுமா வுதுஅன் ஃபைன்னஹு அன்ஷத்து லில் லில் அவுதி. உங்களில் ஒருவன் தனது மனைவியிடத்திலே உடலுறவு கொண்டு மீண்டும் ஒரு முறை உடலுறவு கொள்ள நாடினால் அவன் அந்த இரு உடலுறவுகளுக்கு மத்தியிலே ஒரு முறை உது செய்து கொள்ளட்டும். அந்த உடலுறவு மீண்டும் உடலுறவு கொள்வதற்கு உற்சாகமாக இருக்கும், உதவியாக இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த இரண்டு உடலுறவுகளுக்கு இடையிலே உது செய்து கொள்ளலாம், குளித்துக் கொள்வது மிக சிறப்பானது என்ற கருத்தையும் எமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அபூதாவுத், நசாய் போன்ற கிரந்தங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸ் ஒன்று பதிவாகி இருக்கிறது. அன்னஹு தாஃப ذات யௌமின் அலா நிசாஇஹி யக்தசிலு இந்தஹு இந்த ஹாதிஹி வ இந்த ஹாதிஹி. قال أبو رافع راوي الحديث يا رسول الله ألا تجعله غسلا واحدا قال هذا أزكى وأطيب وأطهر. நபி அவர்கள் ஒரு நாள் இரவு தனது அவர்களுக்கு பல மனைவிமார்கள் இருந்தார்கள். அந்த மனைவிமார்களிடத்திலே ஒரு முறை சுத்தி கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் இரவு ஒவ்வொரு பெண்மணி இடத்திலும் உடலுறவு கொண்டார்கள். எனவேதான் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அபூ ராஃபி அவர்கள் நபி அவர்களிடத்திலே கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அவை அனைத்தையும் அந்த அனைத்து உடலுறவுகளுக்கு மத்தியில் உள்ள மத்தியில் ஒரு ஒரு குளிப்பாக ஆக்கக்கூடாதா, ஒரு முறை குளித்தா போதாதா குளித்தால் போதாதா என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு அந்த உடலுறவுகளுக்கு இடையிலும் குளித்துக் கொள்வது மிகவும் பரிசுத்தமானது, மணமானது, சுத்தமானது என்று சொன்னார்கள். எனவே உதவு செய்து கொள்ள முடியும் பலமுறை உடலுறவு கொள்வதாக இருந்தால், இல்லை இல்லை என்று சொன்னால் அந்த அவைகளுக்கு மத்தியில் குளித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய முழுக்கு நிறைவேறுவதாக இருந்தால் அவன் குளிப்பது கட்டாயம். அந்த குளிப்பை நாங்கள் நாங்கள் இங்கு சொல்லவில்லை. பல உடலுறவுகளுக்கு மத்தியில் உது செய்து கொள்ள வேண்டும் அல்லது குளித்துக் கொள்வதைத்தான் இங்கு சொல்கிறோம். ஒரு மனிதன் உடலுறவு கொண்டதன் பிற்பாடு அவன் குர்ஆன் ஓதுவதாக இருந்தால், தொழுவதாக இருந்தால், மற்ற வேலைகள் செய்வதாக இருந்தால் உது செய்தால் போதாது, அவன் குளித்துக் கொள்ள வேண்டும். ஒன்பதாவது.